சேலத்தில் உள்ள திருமணிமுத்தாறு ராஜ வாய்க்காலில் உடைப்பு ஏற்பட்ட நிலையில் தற்காலிகமாக அமைக்கப்பட்டிருந்த மணல் மூட்டைகளும் நீரில் அடித்துச் செல்லப்பட்டன. சேலம் மாவட்டத்தில் கடந்த நான்கு நாட்களாக கனமழை பெய்த நிலையில் திருமணிமுத்தாற்றில் நீர் ஆர்ப்பரித்து செல்கிறது. இதனால் கொண்டலாம்பட்டி பகுதியில் உள்ள ராஜ வாய்க்காலில் உடைப்பு ஏற்பட்டது. தொடர்ந்து தற்காலிகமாக அங்கு அமைக்கப்பட்டிருந்த மணல் மூட்டைகளும் நீரில் அடித்துச் செல்லப்பட்ட நிலையில் ஐம்பது ஏக்கரில் நடவு செய்யப்பட்டிருந்த பயிர்கள் நீரில் மூழ்கி சேதமடைந்தன. இதனால் கவலையடைந்துள்ள விவசாயிகள் ராஜவாய்க்கால் அருகே கான்கிரீட் சுவர் அமைத்து தர வேண்டும் என கோரிக்கை வைத்துள்ளனர். மணிமுத்தாற்றில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டுள்ள நிலையில் விருத்தாச்சலத்தில் ஆற்றங்கரையோரம் உள்ள வீடு இடியும் நிலை உள்ளது. கனமழையால் கள்ளக்குறிச்சி கோமுகி அணையில் இருந்து வினாடிக்கு ஐந்தாயிரத்து அறுநூறு கன அடி நீர் திறந்துவிடப்படும் நிலையில் மணிமுத்தாற்றில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டுள்ளது. இந்த நிலையில் விருத்தாச்சலத்தில் ஆற்றங்கரையோரம் உள்ள செந்தில் என்பவரின் வீடு முற்றிலும் சேதமடைந்து காணப்படுகிறது. வீடு எப்போது வேண்டுமானாலும் இடிந்து விழும் சூழல் உள்ளதால் அங்கிருந்த அனைவரும் பாதுகாப்பாக வெளியேற்றப்பட்டனர்.